ஞானம் அடையிறோமோ இல்லை, அது வேற விஷயம். நம்ம பிறக்கவே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா திருப்பி நமக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது பிறக்கவே வேண்டான்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அவங்க சரியான நிலையில இருந்து இந்த வார்த்தையை சொல்ல முடியாது. எதையோ கொண்டு பயப்படுறாங்க என்கிற ஒரு இன்பம் தான் வேணும், துன்பம் வேண்டாம், பிறந்தா துன்பம் சொல்லி துன்பத்தை கண்டு பயப்படுறாங்க.
ஆ ஆமா,
அந்த ஒரு நிலைன்னு சொன்னாலே அவங்க விடுதலைக்கு வரலன்னு தான் அர்த்தம். அவங்க எப்போ உண்மையிலேயே ஒரு சரியான விடுதலை தரிசிக்கிறாங்களோ அப்போ பிறப்பு இறப்பை வந்து துச்சமாக மதிச்சிடுறாங்க. அது வந்து சரி என்ன வந்தாலும் ஓகேன்னு சொல்லி நடக்கக்கூடிய நிலையில தான் வந்து அவங்க பிறவியை கடந்த நிலைக்கு வராங்க. அந்த நிலையில வந்து அவங்க என்னன்னு சொல்லி சொன்னா நிர்பந்தமா பிறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க என்னைக்கு விடுதலை அடைஞ்சாங்களோ அப்போ அவங்க கர்மா இருந்தாலும் நிர்பந்தமா பிறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க விரும்பினாங்கன்னா பிறந்துக்கிடலாம். அது நல்லது காரியம் நடக்குது, நம்மளால நல்லது நாலு இது நல்லதை பண்ண முடியும்னு நினைச்சான்னா அவங்க அதை வச்சு ஒரு காரண பிறவியா இருக்கும். அவங்க வந்தானா ஒரு நல்ல நோக்கத்துக்காக வருவாங்க. விடணும்னு சொல்றீங்க.
பழக்க வழக்கம் வேண்டாம், அந்த பழக்கம் இனிமேல் நமக்கு வேண்டாம் நிறுத்தி
இல்லை, இது எல்லாமே ஒரு ஒரு ஃபிக்ஸடாக நீங்கள் ஒரு இதை டார்கெட்டை நீங்கள் அடைக்கிறீங்க, ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் அடையணும்னு நினைக்கிறீங்க. இது கூட விடணுங்கிறது ஒரு அச்சீவ்மெண்ட் தானே. அப்போ அந்த அச்சீவ்மெண்ட்டை அடையணும்னு சொன்னால் அதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு சொல்லி இருக்கு. ஒவ்வொன்றையும் அடையணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்க தான் செய்யும். அப்போ அதுக்கு என்ன ப்ராசஸ்ங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இல்லை அதுக்கு ஏதாவது எக்ஸ்பர்ட்ஸ் யாராவது சொன்னாங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் இது பண்ணிடலாம். இப்போ நாம சொல்லணும்னா ஜெனரலாக வந்து நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மருந்து தான் கொடுக்குறோம். அது எல்லாத்தையுமே நீங்களா எதையுமே இன்னும் விரும்பி எதையுமே செய்ய வேண்டாம், அது போக்கில் வந்தால் உங்களை அறியாமல் நீங்கள் வந்தால் நிகழட்டும்னு சொல்லி ஒரே மருந்தை தான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்றோம். நீங்களா எந்த இதையுமே ஒன்று லாபம்னாலும் சரி நஷ்டம்னாலும் சரி நீங்களா வில்ஃபுல்லாக எதையுமே செய்ய வேண்டாம். உங்களை அறியாமலே நிகழ்ந்துன்னு சொன்னால் தானாகவே நிகழ்ந்துட்டு போட்டோம், நீங்கள் அதுக்கு பொறுப்பெடுக்க வேண்டாம்னு சொல்லி எடுக்கும் பொழுது இப்போ இதே வந்து இந்த பழக்க வழக்கத்துக்கு கூட அப்ளிகபிள் பண்ணலாம். என்ன சொன்னால் உங்களை அறியாமலே நீங்கள் எந்த இதையுமே வந்து ஒரு ஒரு ஹேபிட்ஸ் இருந்துன்னு சொல்லி சொன்னால் அந்த மோசமான ஹேபிட்ஸில் நீங்கள் வந்து இதில் ஒரு ஆனந்தம் ஒரு ரசனை இருக்கிறனால தான் அந்த ஹேபிட்டை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் உங்களை அறியாமலே ஒரு இது வந்தாலும் நீங்கள் வந்து அதை இன்வால்மெண்ட், பர்சனல் இன்வால்மெண்ட்டை நீங்கள் வில்ஃபுல்லாகவும் ஒரு இன்வால்மெண்ட்டை கொடுத்துட்றீங்க.
ஆமா.
அந்த பர்சனல் இன்வால்மெண்ட்டை நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னால் அந்த இது ஆட்டோமேட்டிக்காக உயிர் இழந்து போயிடும். உங்கள் பழக்க வழக்கங்களுமே உங்களை விட்டு போயிடும். நீங்கள் அது உங்களை அறியாமலே வந்தாலும் நீங்கள் அதை கையில் எடுத்துக்கிட்டுறீங்க. உங்களை அறியாமலே வந்ததை நீங்கள் உங்கள் பயன்படுத்திக்கிட்டுறீங்க. நீங்கள் சொந்த விருப்ப வெறுப்போடையே நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டுறீங்க. அப்போ நீங்கள் உங்களை அறியாமலே நிகழ்றதாக எடுத்துக்கிடல, நீங்கள் அறிஞ்சு அதுக்கு இன்வால்மெண்ட் ஆயிடுறீங்க. நீங்கள் அறிஞ்சு இன்வால்மெண்ட் ஆகாமல் அது போக்கில் நடந்துன்னு சொன்னால் அது காலப்போக்கில் அது போயிடும். அது உங்களை அறியாமல் நிகழுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஸ்மோக்கிங் பழகிறோம்னு சொல்லி சொன்னால் உங்களை அறியாமலே ஒரு இன்டென்ஷன் வருதுன்னு சொன்னால் வர்ற இன்டென்ஷன் உங்களை அறியாமலே தான் வருது. பிறகு நீங்களே வில்ஃபுல்லாக தான் சிகரெட்டை பண்ணால் பரவாயில்லன்னு சொல்லி நீங்களே மனப்பூர்வமாக அதில் போயிடுறீங்க. நீங்கள் மனப்பூர்வமாக நீங்கள் அதில் ஈடுபடாமல் உங்களை அறியாமலே வர்றதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அது தன்னாலே உங்களை விட்டு போயிடும். மற்றபடி வேற ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக நம்ம ஏதாவது ஒன்று இதை விடணும் அதை விடணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்கு வேற யாராவது ஒரு டெக்னிக்கல் ஏதாவது சொன்னாங்கன்னா அந்த டெக்னிக் கூட நம்ம ஃபாலோ பண்ணலாம்.
எனக்கு எந்த டெக்னிக்காக இருந்தாலும் கடைசியில் திருப்பி ஒன்ஸ் அது என்ன போயிடக்கூடாது, அது அப்போ பலன் இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
பின்னாடி திருப்பி நம்ம அதே ட்ராக்ல போய் என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம மாட்டிடுவோம். எனக்கு தெரிஞ்சு 14 வருஷம் நான் வெஜிடேரியன் சாப்பிடாத திருப்பி அப்படி எப்படி சாப்பிட்டா எனக்கு தெரியவே இல்லை.
ம். ம். சரி சரி.
14 சொந்தக்காரர் தான்.
ம். சரி சரி.
14 years தொடவே இல்லை நான் நான் வெஜிடேரியன்.
ம்.
திடீர்னு அவர் பாட்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சு.
ம்.
ஸோ இது வந்து நீ என்ன நம்ம பண்ணாலும் முதல்ல அது ஆரம்ப கட்ட காலங்களில் சரியா இருக்க மாதிரி இருக்கும். பின்னாடி அதை வந்து திருப்பி வந்து நம்மளை கேட்ச் பண்றதுக்கு நம்ம எப்பவுமே ஒரு வாய்ப்பு அந்த பெண்டுலம் மாதிரி கோ this வே, திருப்பி என்னைக்கு இருந்தாலும் திருப்பி ஏதோ இருக்கும்.
ம். சரி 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 சரி.
அந்த யோசனை அதனால இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு டிவி பார்க்கணும் போயிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த டிவியில் ப்ரோக்ராம் எதுவுமே பார்க்க மாட்டேன், ஒரு ப்ரோக்ராம் பார்க்க மாட்டேன்.
ம்.
போயிட்டு எனக்கு இங்கிலீஷ் மூவிஸ் நிறைய பார்ப்பேன்.
ம்.
எனக்கு என்னமோ அந்த கோரை வந்து இது எங்கேயுமே போய் டச் பண்ண மாதிரி நல்லா இருக்குது. மெடிடேட் பண்ணான்னு சமயத்தில் ரொம்ப ஹையாக இருக்கும், எல்லாம் இருக்கும். பட் அது போய் அந்த எது மூலமோ அதை போய் டச் பண்ண மாதிரியே தெரியல.
ம். ம்.
அந்த எதை தேடி போறோமோ அந்த மூலம் அதை போய் அது எந்த மூலையுமே டச் பண்ண மாதிரியே தெரியல. அதுக்கு இதுக்கும் உண்மை நான் உட்காந்துருக்கேன், எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது தவிர இந்த இந்த கோரை போய் டச்சே பண்றது இல்லை.
ம். ம். சரி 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 சரி. அதாவது தியானத்தில் வந்து சில அனுபவங்கள் தான் நமக்கு ஏற்படும். அந்த அனுபவங்கள் ஏற்படுது இல்ல தியானம் பண்ணும்போது, அந்த அனுபவங்கள் ஏற்பட்டுனா தான் அதில் உள்ள வெற்றி அவ்வளவுதான்.
ஆமா, அது ஆமா,
தியானத்தில் வந்து ஒரு அனுபவங்கள் கிடைக்கும், அந்த அனுபவங்கள் தான் அதில் உள்ள லாபம். தியானத்தில் வந்து நல்ல அனுபவங்கள், ஒரு ரம்யமான ஒரு மன அம்சம், இதெல்லாம் கிடைக்கும்.
ஆமா,
அதான் அதில் உள்ள லாபம். வேற மற்றபடி தியானத்தினால வேற லாபம் கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
அதுதான் அந்த இது வரைக்கும் நான் அந்த உள்ள போய் ஒரு தடவை கூட உள்ள போய் அதை டச் பண்ண மாதிரியே இல்லை.
ம்.
அந்த இது இல்லை. இது வந்து
சிலவங்களுக்கு சக்திகள் சித்துக்கள்லாம் ஃபார்ம் ஆகுது, சிலவங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்குது. இப்போ எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் அதுக்கு பலனுடைய, வேற அதுக்கு மேலேயும் போகிறதுங்கிறது அது சாத்தியமில்லை.
எப்பதான் போய் உள்ள போய் டச் பண்ண?
இல்லை, இது நம்ம வந்து அதை பண்ண சொல்லலையே, நம்ம தியானம் பண்ண சொல்லியே சொல்லலையே. நாம வந்து எல்லாத்தையும் அது போக்கில் தானே விட சொல்கிறோம். இது நம்ம தியானம் பண்ண சொல்லலையே, நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண சொல்கிறோம். அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்ட சொல்கிறோம். நம்ம அது வரைக்கும் எதையாவது அடையிறது இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க அடையிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறத கண்டுபிடிச்ச நிலையில் மனசு வந்து எல்லாத்தையுமே லூஸ் பண்ணிடுது, அவ்வளோதான். அப்போ அது வரைக்கும் தேடிக்கிட்டே இருந்தக்கூடிய மனசு வந்து தேடுதலை நிப்பாட்டிடுது. தேடுதலை நிப்பாட்டினால அதுக்காக மனசு ஏங்காமல் போகிறதில்ல. அது வரைக்கும் தேடிக்கிட்டே ஏங்கின மனசு வந்து தேடாமல் ஏங்குறதுனா என்னங்கிற ஒரு கண்டுபிடிப்புக்கு வந்துடுது. நம்ம வித்தியாசமான பரிமாணத்தில் அது ஏங்க ஆரம்பிச்சிடுது. அப்போ அங்கே வந்து எதுவுமே தங்குறது இல்லை, எல்லாமே அது போக்கில் வந்துட்டு அது போக்கில் போகிற மாதிரி ஒரு நிலை ஏற்படுறது. இப்போ அதுதான் நம்ம லிபரேஷன் நம்ம சொல்கிறோம். அந்த லிபரேஷனுக்கு வந்து நம்ம தேடுறதுனால கிடைக்கல. எதையுமே தேடாமல் நம்ம எதையுமே தேடுறது இல்லைங்கிறது ஒன்றும் நமக்கு வேண்டியது இல்லைங்கிற மாதிரி எல்லாத்தையும் விட்டுறதுனால இந்த லிபரேஷன் கிடைக்குது. இந்த லிபரேஷனே வேணும்னு தேடணும்னா பழையபடியும் நம்ம தேடுற நிலைக்கு வந்துடுறோம். அப்போ அது தேடுற மனசு தான் செயல்படுது. இப்படி தேடுறதெல்லாம் விடுற மனசு செயல்படலை. அப்போ அதனால லிபரேஷனை கூட நம்ம தேட முடியாது. தேடணும்னா அது கிடைக்காது.
அப்போ நம்ம அங்கே அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
நம்ம டார்கெட் எடுத்துட்டோம்னா மனசு ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுந்துடும். அது
வந்துடுது, அவ்வளோதான். தேர்தல் விட்டாச்சுன்னா அதுக்கு பிறகு அதுக்காக மனசு விழுந்துட்டுனாலும் மனசே இல்லாமல் போகல, மனசு ஏங்க தான் செய்யுது.
அது வேற ஒரு
வேற ஒரு டைமென்ஷனில் அது இயங்குது. அது வரைக்கும் இயங்கின டைமென்ஷன் வேற, அதுக்கப்புறம் இயங்குற டைமென்ஷன் வேற. நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்ம டார்கெட்டை பழையபடி இன்னொரு வகையில் நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் பழையபடியும் அது வந்து என்னன்னு சொன்னால், நீங்கள் எதையாவது அடையணும்னு சொன்னால் சைக்கலாஜிக்கலாக அடையிறதுக்கு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம், அவ்வளோதான். ஃபிசிக்கலாக நம்ம டார்கெட் வச்சுக்கலாம். ஃபிசிக்கலாக ஒரு காரியத்தை பண்ணணும், இது செய்யணும்னு சொன்னால் அதை டார்கெட்டாக வச்சுக்கலாம். அது நம்ம பண்ணி தான் ஆகணும், டார்கெட் இல்லாமல் முடியாது. சைக்கலாஜிக்கலாக நம்ம ஒரு ஸ்டேட்டை மெயின்டைன் பண்ணணும், இப்படி தான் நம்ம இருக்கணும். லிபரேஷனே கூட நம்ம ஒரு டார்கெட்டாக வச்சுட்டோம்னு சொன்னால் அதுவே பழையபடியும் தேடுதலில் தான் இருந்துகிட்டு இருப்போம். அப்போ டார்கெட்டுங்கிறது சைக்கலாஜிக்கலாக நோ டார்கெட். டார்கெட் இருந்தாலே அது முயற்சி, போராட்டம் எல்லாத்தையும் கொண்டு வந்துடும். அது வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் விரோதமானது. அண்டர்ஸ்டாண்டிங்னு சொன்னாலே அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டதான். அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு புரிஞ்ச பிறகு இருக்கிறது தான் இருக்கும். இருக்கிறது தான் இருக்குன்னு சொன்னால் அதுவுமே என்னன்னு சொன்னால் வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்க முடியும். அது ஏதாவது ஒன்று இருக்கணும்னா அதுக்கு நம்ம உயிர் கொடுத்துக்கிட்டு இருந்தால் தான் அது உயிர் இருக்கும். இல்லைன்னா இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக மூவிங்கில் தான் இருக்கும். எதுவுமே நிரந்தரமாக எங்கேயுமே இருக்காது, எல்லாமே மூவிங்கில் தான் இருக்குது. நாம் என்ன பண்ணிடுறோம், ஒரு கண்ணாமூச்சி விளையாடி அது இருக்கிறத இருக்க வச்சிடுறோம், அல்லது இருக்கிறதோட போராடிட்டு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடுறோம். அதனால தான் நம்ம வந்து ஒரு எண்ட்லெஸ் கேமில் மாட்டிக்கிடுறோம். அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சது. அது வந்து சைக்கலாஜிக்கலாகவும் ஃபிசிக்கலாகவும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. ஃபிசிக்கலாக அடையிறதுக்கு இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கிட்ட தான் செய்யணும். சைக்கலாஜிக்கலாக மட்டும் நம்ம அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற ஒரு இதை கண்டுபிடிச்சிடணும். இது நம்ம அனுபவங்கள் எல்லாமே சைக்காலஜி சம்மந்தப்பட்டது. ஆனால் ஃபிசிக்கலாக உள்ள மேட்டர்கள்லாம் அது அனுபவம் இல்லை, அது சைக்காலஜி கிடையாது. அது வந்து ஃபிசிக்கல் மேட்டர். அது ஃபிசிக்கல் மேட்டரில் வந்து நம்ம சைக்காலஜியை லிங்க் பண்ணும் பொழுது அப்போ அனுபவத்தோட அனுபவம், இந்த அனுபவம் அந்த இது நடந்தால் நமக்கு மகிழ்ச்சி, இது நடந்த துக்கங்கும் போது சைக்காலஜிக்கலாக கன்வெர்ட் பண்ணிடுறோம்.
பிரச்சனை ஆயிடும்.
ஒரே மேட்டரை வந்து ஃபிசிக்கல் மேட்டராக இருந்தால் பிரச்சனை இல்லை, அதில் டார்கெட் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதை சைக்கலாஜிக்கலாக நம்ம எப்போ கன்வெர்ட் பண்ணுறோம்னு சொன்னால் அதனால ஒரு லாப நஷ்டம், அதில் ஒரு இன்ப துன்பத்தை நம்ம அனுபவிச்சோம்னு சொன்னால் அது சைக்கலாஜிக்கல் மேட்டர் ஆயிடுது. நம்ம சைக்கலாஜிக்கல் மேட்டராக அவங்கள அறியாமலே ஒரு இன்ப துன்பம் வந்ததுன்னு சொன்னாலுமே அந்த இன்ப துன்பம் வந்து நீங்களாக கொண்டு வரல, அதுவாக வந்துட்டுன்னு சொன்னால் வந்துட்டு போயிடலாம். அந்த இன்பமே இருக்கக்கூடாது அல்லது துன்பமே இருக்கக்கூடாது.